இப்ப நம்ம பார்க்க போற ஸ்டோரி வீட்டுக்கார அம்மாவின் ஆட்டுக்குட்டி. ரங்காபுரம்ன்ற கிராமத்துல ஹனுமந்த் மற்றும் நாகையான்ற ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஹனுமந்த் கொஞ்சம் ஏழ்மையானவன், குடிசை வீட்டுல வாழ்ந்துட்டு வரான். தினமும் அவன் கூலி வேலை செஞ்சு அதுல வர வருமானத்தை வச்சு வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் அந்த நாகையா ரொம்ப நல்ல பணக்காரன், நிறைய வயல்கள், பெரிய பங்களா வீடும் இருக்கு அவனுக்கு. அவன் கிட்ட இருக்க வேலையாட்களை வச்சு வேலைகளை வாங்கி நல்லபடியா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். ஆனாலும் இவங்க ரெண்டு பேர் மத்தியில எந்த வேறுபாடும் இல்லாம நல்லபடியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் காலையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வயல்வெளியா போயிட்டு இருக்கும் பொழுது நாகையா இந்த மாதிரி சொல்லுவான்.
என்னடா ஹனுமந்து, கடந்த ரெண்டு மூணு நாட்களா உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். என்னமோ தொலைச்சிக்கிட்டவன் மாதிரி மூஞ்சி வச்சிருக்க, என்னாச்சு? வேற எதுவும் இல்லடா, நான் வாழ்ற வாழ்க்கை முழுக்க இப்படி கூலிக்காரனாவே வாழணுமா? நான் தங்குற வரைக்கும் அந்த குட்டியுண்டு குடிசையில தான் தங்கணுமா? பகல் முழுக்க வேலை பார்க்கறது, இரவு நேரத்துல தூங்குறது, இதாண்டா வாழ்க்கைனா? அடே டேய், இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்றது கிடையாதுடா வாழ்க்கைனா. சந்தோஷமா வாழணும், அந்த ஒவ்வொரு நொடியும் அதை அனுபவிக்கணும்டா. சரி, நீ என்கிட்ட சொல்லு, ஒரு கூலிக்காரனா இல்லாம வேற என்ன பண்ணலான்னு இருக்க? ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் தாண்டா இருக்கு. ஆனா என்ன பண்றதுடா என்னோட மூளைக்கு தட்ட மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் பண்ணணும்னா காசு கூட இருக்கணும்ல. நீ என்ன பண்ணா உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்னு நான் சொல்லட்டுமா? சொல்லுடா, நீ நல்ல ஆலோசனை தருவன் தானே என்னுடைய கவலை முழுக்க உன்கிட்ட சொல்றேன். டேய், நாலு ஆடுகளை வாங்கி அதுக்கு நல்ல சாப்பாடு போட்டு அதை வளர்த்து அதை விற்க பாரு. அப்படி வந்த காசுல இன்னும் நிறைய ஆடுகளை வாங்க பாரு நீ. ஆனா பார்த்து சரியான ரேட்டுக்கு வித்துரு. ஆடு வியாபாரமா? அதுவும் நல்லதா இருக்கும். ஆனா இப்ப என்கிட்ட அந்த நாலு ஆடுகள் வாங்குறதுக்கான காசு இல்லையாடா. டேய், அதான் உன் நண்பன் நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏன் வருத்தப்படுற?
நாகையாவோட ஆலோசனை பிரகாரம் ஹனுமந்த் அவன் கிட்ட இருந்து கடன் வாங்கி நாலு ஆட்டுக்குட்டிகளை வாங்குவான். அதுக்கு நல்ல தீவனம் போட்டு அதுங்களை நல்லா கொழு கொழுன்னு வளர்த்து அதை எடுத்துட்டு போய் வித்து அதுல வர காசை வச்சு நாகையாவோட கடன்களை அடைச்சது மட்டும் இல்லாம அதுல வந்த மீதி பணத்தை வச்சு பத்து ஆட்டுக்குட்டிகளையும் வாங்கினான். சாப்பாடு மற்றும் துணிமணிகளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நல்லபடியா அவன் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ஹனுமந்த் அவனோட ஆட்டுக்குட்டிங்களோட பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல நாகையாவும் அவன் மனைவி தனலட்சுமியும் அங்க வராங்க.
என்னாச்சுடா, தங்கச்சி அழைச்சிக்கிட்டு இப்படி வந்திருக்க? உன்னுடைய தங்கச்சி உன் கூட பேசணும்னு சொன்னாடா, அதனால தான் இப்படி கூட்டிட்டு வந்திருக்கேன். சொல்மா தங்கச்சி, இவன் ஏதாச்சும் தொந்தரவு கொடுக்கறானா?
ஐயோ, அப்படியெல்லாம் கிடையாதுங்க அண்ணே. இந்த ஆட்டுக்குட்டியை வித்து நல்லபடியா தான் சம்பாதிச்சிட்டு வர. ஆனா கல்யாணமும் பண்ணிக்கணும்ல நீனு.
ஆடுகள் வியாபாரம் பண்ற எனக்கு கல்யாணம் பண்ண யார் பொண்ணு தருவாங்க?
உனக்கு கல்யாணத்துக்கு ஓகேனா என்கிட்ட சொல்லுங்க அண்ணே, ஒரு பொண்ணு ரெடியா இருக்கு. ஆனா அந்த பொண்ணு வீட்டுல கொஞ்சம் ஏழை, அதனால அவங்களால எதுவும் போட முடியாது.
ஐயோ தங்கச்சி, அவங்க கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும்.
అయ్యో చెల్లి, వాళ్ళు నాకు పెళ్లి చేయిస్తే చాలు.
அப்படி சொன்ன உடனே நாகையா மற்றும் தனலட்சுமி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவருக்கு மங்கம்மான்ற ஒருத்தவங்களோட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்களுக்கு விலங்குகள் மற்றும் பறவைகள்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க புருஷன் பண்ணிட்டு இருக்க இந்த வியாபாரம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. புதுசா கல்யாணம் ஆனதால அவனோட வீட்டுக்காரர்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாம அப்படி இப்படின்னு பிடிக்காமையே வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தா. அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல அவனோட வியாபாரம் இன்னுமே நல்லா வளர்ச்சி அடைஞ்சுது. கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகு ஒரு நாள் மங்கம்மா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு தன்னோட புருஷன்கிட்ட போய் இத பத்தி பேச ஆரம்பிச்சா. ஏங்க, இந்த ஆட்டுக்குட்டி வியாபாரம் நமக்கு வேண்டாங்க.
என்னாச்சு மங்கம்மா? ஏன், எதுக்காக ஆடுகள் வியாபாரம் செய்யாதுன்னு சொல்ற?
ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் நீங்க எவ்வளவு அன்பா வளர்க்குறீங்க. அப்படி அன்பா வளர்த்த ஆட்டுக்குட்டியை எப்படி எடுத்துட்டு போய் கறிக்கடைக்காரங்கிட்ட நீங்க கொடுக்க மனசு வருது? எப்படி நீங்க இதை செய்றீங்கங்க? அப்படி சொல்லிக்கிட்டு மனசு வருத்தப்பட்டு பேசினா மங்கம்மா. ஆனா ஹனுமந்த் இத பத்தி ஒண்ணுமே யோசிக்காம இப்படி சொன்னான்.
அந்த ஆடுகள் அவ்வளோ குண்டா தெரியறதுனால தான் அவ்வளோ விலைக்கு விற்பனை ஆகுது.
நீங்க இந்த மாதிரி கேடு கெட்ட வேலை பாக்குறதுனாலதான் இன்னும் நமக்கு குழந்தை பிறக்கல. அது மட்டும் இல்லாம வாழ்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் நிலத்தை நம்ம ஒத்திகைக்கு வாங்கலாம். அது மட்டும் இல்லாம கூடவே ரெண்டு மாடுகளையும் வாங்கலாம். அதை வச்சு நல்ல விவசாயம் பண்ணி பால் வியாபாரமும் பண்ணலாங்க. இப்படி மங்கம்மா சொன்ன உடனே ஹனுமந்த்க்கு ரொம்ப கோபம் வரும். அந்த கோபத்துல அவன் இப்படி சொல்லுவான்.
போதுமா போதும் உன்னோட உருப்படாத ஆலோசனைகள். சம்பாதிச்சு கொண்டு வரேன்ல, அதனால்தான் நீ என்ன வேணா பேசுவ என்கிட்ட. கொஞ்சம் உன்னோட வாயை பத்தி உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ கவனி, போதும்.
அந்த விதமா ஹனுமந்த் ரொம்ப கோபமா சொன்ன உடனே மங்கம்மா ரொம்பவே பயந்து போவா. இந்த விதமா நாட்கள் கடந்து போகும். ஒரு கண் பார்வை தெரியாத ஆட்டுக்குட்டியோட மங்கம்மா ரொம்பவே பாசமா பழகிட்டு வருவா. அந்த ஆட்டுக்குட்டிய மங்கம்மா ரொம்ப பாசமா அக்கறையோட தன்னோட குழந்தை மாதிரி பார்த்து வளர்த்துட்டு வருவா. இதே சமயத்துல ஹனுமந்த்க்கும் அவனோட மனைவிக்கும் இடையில பேச்சுவார்த்தை ரொம்பவே குறைஞ்சிட்டு வந்தது. ஒரு நாள் ஹனுமந்த் அவன் மனைவி கிட்ட,
மங்கம்மா, நான் சொல்றது ஒழுங்கா கேளு.
நான் கேக்குறேங்க, சொல்லுங்கங்க.
அந்த கங்காபுரம் பூஸ்வாமி பையனுக்கு நாளைக்கு மொட்டை அடிக்க போறாங்களாம். அவங்க கிராம தெய்வத்தைக்கு பலி கொடுக்க ஒரு ஆடு கேட்டாங்க. அவங்க அவங்க விடியறதுக்குள்ள பலி கொடுக்கணுமா, அதனால ராத்திரி நேரத்துல அதை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. சரியான காசு பார்க்கலாம், ஆனா என்ன ஆடுகள் சரியாவே இல்லை. அதான் நீ வளர்க்குறல்ல அந்த ஆட்டுக்குட்டியை நான் சாயந்தரம் எடுத்துட்டு போறேன்.
அப்படி ஹனுமந்த் சொன்ன உடனே மங்கம்மாவோட மனசு ரொம்பவே கலவரப்பட்டுச்சு. அப்போ மங்கம்மா ரொம்பவே கெஞ்சி கேட்டு, உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேங்க, அந்த ஆட்டுக்குட்டியை மட்டும் விட்டுருங்கங்க. அதுக்கு ஒரு கண்ணு வேற ஒழுங்கா தெரியாது. அது மட்டும் இல்லாம அதை ரொம்ப சொந்த குழந்தை மாதிரி தாங்க வளர்த்துட்டு வரேன். ஆனா நீங்க இப்போ அந்த ஆட்டுக்குட்டியை விற்கணும்னு சொல்றீங்க. ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு வேணாங்க, விட்டுருங்கங்க.
இந்த விதமா அவ ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டா. ஆனா ஹனுமந்த் இந்த விஷயத்த ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாம அவ மேல கொஞ்சம் கூட இரக்கம் கூட படல.
வேணும்னா நீ இன்னொரு ஆட்டுக்குட்டியை எடுத்து வளர்த்துக்கோ, அதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை.
அந்த விதமா சொல்லிட்டு தன்னோட மனைவியோட ஆட்டுக்குட்டிய அன்னைக்கு சாயங்காலம் எடுத்துக்கிட்டு காங்காபுரம் நடந்து போனா அந்த ஹனுமந்த். கொஞ்ச தூரம் போன பிறகு திடீர்னு அந்த இடத்துல இடி மின்னல் சத்தத்தோட மேக கூட்டங்கள் சூழ்ந்துச்சு. இருட்டாவும் ஆயிடுச்சு. நார்மலான வழியில போனா ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில போக ஆரம்பிச்சான். அந்த இருட்டு வழியில போயிட்டு இருக்கும் போது முத தடவையா அவனுக்கு ரொம்ப பயமா இருந்தது.
அட இது என்ன, இந்த வாட்டி எனக்கு பயமா இருக்கு. ஆனா இந்த வழியில நான் நிறைய வாட்டி போயிட்டு வந்திருக்கேன் வேற. என்னாச்சு இப்ப? என்னைக்குமே இந்த வழியா போனப்ப எனக்கு பயமே வரல, ஆனா இன்னைக்கு என்ன புதுசா பயமாகுது?
அப்படி நினைச்சுக்கிட்டு அந்த ஆட்டுக்குட்டிய கூட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமா நடக்க ஆரம்பிச்சான். ரொம்பவே பயத்தோடையும் பதட்டத்தோடையும் வேகமா நடந்து போயிட்டு இருந்த ஹனுமந்த் போற வழிக்கு நடுவுல இருந்த கிணத்தை அவன் ஒழுங்கா பார்க்கல. அத ஒழுங்கா பார்க்காததால அது கிட்ட போகும்போது அவனோட கால்கள் வழுக்கி அதுக்குள்ள விழுந்துருவான். அப்ப அவன் பயங்கரமா கத்துவான்.
காப்பாத்துங்க, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, நான் இந்த கிணறுல சிக்கிட்டேன், யாராச்சும் இருக்கீங்களா? தயவு செஞ்சு என்னை உதவி பண்ணுங்க.
அப்படி பயங்கரமா கத்தி கூப்பிடுவான். ஆனா அது ரொம்பவே ஆழமான கிணறுன்றதுனால அவன் எவ்வளவுதான் கத்தி கூப்பிட்டாலும் அவனோட சத்தம் வெளியே கேட்காது. அப்போ அந்த ஹனுமந்த் கிணத்துக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்து ரொம்ப சத்தமா கத்தி கத்தி கூப்பிடுவான். ஆனாலும் அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
என்னுடைய பேச்சு யாருக்குமே கேட்க மாட்டேங்குது. நான் இப்ப என்ன பண்றது?
அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது ஹனுமந்த் கூடவே வந்த அவனோட மனைவியோட பாசமான ஆட்டுக்குட்டி ரொம்பவே சோகமா அந்த கிணத்தையே சுத்தி சுத்தி வந்து தன்னோட எஜமானிய நினைச்சு வருத்தப்படும். அது மட்டும் இல்லாம கத்தி கத்தி உதவிக்கு ஆட்களை கூப்பிடும். தனக்காக அந்த ஆட்டுக்குட்டி கத்துறத பார்த்து ஹனுமந்தோட மனசு ரொம்பவே வருத்தப்படும். ரொம்பவே பயந்துகிட்டு அன்னைக்கான இரவையும் அங்கேயே கழிச்சிட்டான். விடிஞ்சதும் அந்த ஆட்டுக்குட்டி அந்த கிணத்துக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஆட்களை கூட்டிட்டு வந்தது அவரை காப்பாத்துறதுக்காக. கிணத்துக்குள்ள எட்டி பார்த்து ஆடு ரொம்பவே சத்தம் போட்டுச்சு. அதோட சத்தத்தை கேட்டோம் ரெண்டு மூணு ஆட்கள் அங்க வந்தாங்க. கிணத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட ஹனுமந்த் அங்க எட்டி பாக்குறவங்கள பார்த்து காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கதறினான். அங்க இருந்தவங்க எல்லாரும் ஹனுமந்தோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒரு ஐடியா பண்ணி அவனை வெளியே எடுக்க உதவி பண்ணாங்க. வெளியே வந்த உடனே ஹனுமந்த் அந்த ஆட்டுக்குட்டிய கட்டி பிடிச்சி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த ஆட்டுக்குட்டி நினைச்சிருந்தா தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அங்க அவனை அப்படியே விட்டுட்டு அங்க இருந்து போயிருக்கலாம். அந்த குட்டி அப்படி பண்ணாம ஹனுமந்த காப்பாத்தணும்னு நினைச்சுது.
அத பத்தி நினைச்சு பார்க்கும்போது ஹனுமந்த்க்கு தன்னோட கண்ணீர்களை அடக்க முடியல. அந்த இடத்துல தன்னை காப்பாத்தினவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த ஆட்டுக்குட்டியை ரொம்ப அன்பா அரவணைப்போட எடுத்துக்கிட்டு சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போனான். வீட்டுக்குள்ள மங்கம்மா பாசமா வளர்த்த தன்னோட குழந்தை மாதிரி இருந்த ஆட்டுக்குட்டி இல்லைன்றத நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அப்போ அந்த ஆட்டுக்குட்டி உள்ள வந்தது. அத பார்த்ததும் மங்கம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. தன்னோட கணவர் இதை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததை நினைச்சு ரொம்பவே ஆச்சரியப்பட்டா மங்கம்மா.
மங்கம்மா, நீ சொன்ன மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி நம்மளுடைய குழந்தை.
அந்த விதமா சொல்லிட்டு நேத்து நைட் நடந்த எல்லா விஷயத்தையும் விளக்கமா சொல்லுவான். அது எல்லாத்தையும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா மங்கம்மா தன்னோட ஆட்டுக்குட்டிக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பா.
இனிமேல இருந்து நான் இந்த ஆடுகள் வியாபாரம் பண்ண போறது கிடையாது. எப்பத்துல இருந்தோ பக்கத்து ஊர் வெங்கட் சுவாமி இதெல்லாம் விற்க சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவன் இந்த ஆடுகள் வியாபாரம் பண்ணுவானா? அப்ப நான் நாளைக்கே இது எல்லாத்தையும் வித்துடுறேன். நீ சொன்ன மாதிரியே நம்ம விவசாயம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம பால் வியாபாரமும் பண்ணலாம். அப்படியே இந்த ஆட்டுக்குட்டியும் நம்ம கூடவே வளர்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் நம்மளுடைய குழந்தை.
அந்த விதமா சொல்லிட்டு அந்த ஹனுமந்த் அந்த ஆட்டுக்குட்டியை கிட்ட இழுத்துப்பான். தன்னோட கணவனுக்குள்ள நடந்த இந்த மாற்றத்தை பார்த்து மங்கம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.